சிறப்பு விருந்தினர்கள் நிறைய வர்றாங்க. தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
காவல்துறை வந்து அப்புறப்படுத்துங்க சார்.
மைதானத்துக்கு இருக்காங்க, வெளியே தயவு செய்து பேட்சில் வரலாம். கமிட்டி போங்க. கேஆர்வி டாடா கொஞ்சம் வெளியேறுங்க. பாடல் நிப்பாட்டி இருக்கியா கேஆர்வி?
இந்த
கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா,
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணாயிருப்பு கிராமத்தை சேர்ந்த மோகன் மற்றும் தங்கராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாயகனா,
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா பெற்ற ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, அட்டுடன் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஒன்பது இரண்டு ஆயிரத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி வீட்டாலும் சொந்தமும் மண் வீரம் தீரார் என்பதற்கு இணங்க ஏனாதி மண்ணுதான் எங்க ஊரு. இந்த தன்னராய மூர்த்தி அருளால் ஆடுது பாரு திரு தெரு, அதை கண்டு அசந்து நிற்குது வாரு பக்கத்து ஊரு. திறந்திருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட ஒன்பது வீரர்களால் திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெளியே திரும்ப, வெளியே திரும்ப.
மைதானத்துக்குள்ள இருக்கிறது கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? பள்ளி வழியாக கல்வி வழங்கியது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வழங்கியது, கோயிலின் வழியாக சம
தயவுசெய்து கூட்டம் இருக்க இருக்க ஏறிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் எல்லாரும் வெளியேற்றுங்க. தயவுசெய்து கமிட்டி காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. பேட்சில் அதெல்லாம் கொஞ்சம் வெளியேற்றுங்க. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி ராஜாங்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அஞ்சூர் நாடு ஏனாதி ராஜாங்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணாயிருப்பு மோகன் தங்கராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களது மயிலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி சார்பாக பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறப்பான காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது காலை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய்
மலேசிய ஏஜென்ட் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா, ஐயா வந்த ஒன்பது வீரமா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு அரசர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நானூறு நாடு அரசர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி மாட்டின் உரிமையாளர் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வாடி வாசல்ல நூத்தி இந்த வாடி வாசல்ல நூத்தி எட்டு போறதுக்கு வழி இல்லையா? ஆம்புலன்ஸ் போறதுக்கு வழி இல்லாம நிக்கிறது. வாகனத்தை முட்டாடி இடையூறு பண்ணிட்டீங்க. அந்த பாதையில நிக்கிற வாகனத்தை எடுத்து ஓரமான பாருங்களேன்.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றாலும் தனக்குத்தானே நிகழ என்று கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்குடி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்களது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரன் சிறுகுடி நாடு மேலவளவு அன்பு சகோதரர் மாயித்தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் முன்னாள் அமைச்சர் ஏனாள் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒரு காலையா? சமயத்திலே ஆடுகளத்தை
ஏனாதி ராஜன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சிவகங்கை மாவட்டம் கண்ணாயப்பு கிராமத்தைச் சேர்ந்த மோகன் தங்கராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு பூவந்தி யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நானூறு நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை வெல்வதற்கு
சமயத்திலே சமயத்திலே
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மல்லாக்கோட்டை கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க
விழா கமிட்டி தலைவர் பேட்சுக்கு எல்லாம் வெளியே சொல்லுங்க. தயவு செய்து
கூப்பிட்டு சொல்லுப்பா, ஒரு மழையில வெளியே போட்டு வராது. டேய், ஆகல கம்பி, என்ன வெளியே வந்து? டேய், கம்பி, என்ன பண்ணுறீங்க?
சப்ஜெக்ட் சொல்லிட்டு இருங்க, கை தூக்கிட்டு இருங்க.
மாடியா சொல்லிட்டு ஆகல பண்ண சொல்லி ரம்மனா. கம்பி வெளியே. டேய், என்னடா ஒரு எத்தனை பாக்குறீங்க? பூரா உள்ள ஒதுக்கிறது எப்படா மாடு வருது?
கீழே உட்காந்துருங்க, சப்ஜெக்ட்ல கீழே உட்காந்துருங்க. பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து போயிட்டன.
சிவகங்கை சீமை திருப்புவனம் ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய் கிராமம் ஏனாதி ஸ்ரீ தன்னார்மூர்த்தி மற்றும் அழகு சொக்கன் துணையோடு ஸ்ரீ பெரியநாயகம்மன் முளைப்பாரி உற்சவ விழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாணவர்கள் வடமாடு திருவிழாவில் தற்சமயம் கம்பீரமான தோற்றத்தோடு வளம் கொண்டு விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை
சிவகங்கை மாவட்டம்
அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களது மயிலக்காலை.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் பாரதி சார்பாக நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசி ரவிக்குமார் சார்பாக ஒன்பது இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆசனை சிறப்பு
அஞ்சூர் நாடு ஏழாவது ராஜாங்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு பூவந்தி வேலஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணாவரப்பு கிராமத்தை சேர்ந்த மோகன் தங்கராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு
நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வேலவரவு அன்பை சேவர் மாவித்தேவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு.
மேலும் மலேசிய ஏஜென்ட் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆதனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சிறப்பான
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாணவர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி மெருகண்ட சக்கரவர்த்தி என்ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு
வீரர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகிற இந்த காலையும் சிறந்த காலை,
சிறப்பான வீரர்கள்
சிறப்பான காலையா,
மிக ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருளிய நாயகனா, ஐயா வந்த ஒன்பது வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா, இன்றைய வீரர் அடுத்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
இல்லை வேங்கைக்கா, நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பது நான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்நாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்தியா மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு நத்தம் பாரதி சார்பாக பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசாக மானாமதுரை சட்டப்பேரவை உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திருமதி தமிழரசு ரவிக்குமார் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு ஓ ராஜாங்கம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு பூவந்தி யோகா கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஜினியர் கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மலேசியா ஏஜென்ட் தங்கராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அஞ்சூர் நாட்டை சேர்ந்த கண்ணையர்ப்பு மோகன் தங்கராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று, நாகூர் நாடு அரசனூர் துறை பெரியசாமி நினைவாக சிவன் பாண்டி முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசா அஞ்சூர் நாடு ஏனாதி முருகன் சக்கரவர்த்தி என்ஆர் சின்ன பேராதேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு மாயித்தேவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏனாதி நாகராஜ் அவர்கள் சார்பாக நேரங்கள் ஒதுக்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக ஒன்பது வீரர்களா, அறிவு மிக ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, இந்த கடுமையான அப்போ மாட்டு மேல தவக்கூடாது, மாட்டு அடிக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தலை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா,
வீரர்களும் சிறப்பு சிறப்பு மிக ஒன்பது வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு முடிக்க போவது ஒரு காலையா, இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, அளவிலி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
இந்த கடுமையான போட்டியில் வருகின்ற வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி ஊராட்சி மன்ற தலைவர் திரு ஆர்வம் சார்பாக ஆயிரத்து விஜய் ஆர்வம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பூவந்தி ஊராட்சி மன்ற தலைவர் விஜய் ஆர்வம் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அஞ்சூர் நாடு சானா கருப்பையா கலைஞர் அவர்கள் சார்பாக இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசு எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளது.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் ஒதுங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் ஐந்து நிமிடங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இருபது நிமிடம் கால் பண்ணக்கூடாது.
இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது, எந்திரிச்சல உட்காரக்கூடாது, வால் ஒரு ஆள் பிடிச்சி விட்டக்கூடாது, இன்னொரு ஆள் பிடிக்கக்கூடாது, மாட்டு அடிக்கக்கூடாது, மாட்டு மேல தப்பக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஒரு காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒன்பது வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
வீரர்களே, பரிசுத்தை வெல்வதற்கு கடைசி நான்கு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சமூகத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரமா கிருஷ்ணன் அவர்கள்.
அந்த காலையிலே எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு நத்த பட்டண வண்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா? ஒன்பது வீரர்களா? காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா, காலையும் சிறந்த காலை,
ஒன்பது வீரர்களா? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிவீங்கள் சப்ஜெக்ட் உட்கார்ந்துங்க.
கீழே போரு, யாரும் எந்திரிக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். சீட்டியரை கைவிட வீரரை உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை, நேரங்கள் நெருங்கி விட்டன.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியரை கைதட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. மாட்டை விட்டுருங்க. கவனமா இறங்குங்க. கவனம் கவனம் கவனம். மாட்டை விட்டு கவனமா இறங்குங்க. கவனம் இறங்குங்க. கவனம்.